Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து நிறைய டைப்பில் omlette வந்து போட்டு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து சிக்கன் கூட்டு வைக்கும்போது அது வந்து அதிலேருந்து ஒரு கரண்டி எடுத்து நம்ம வந்து omlette மாதிரி பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம வந்து சும்மா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். புரோட்டா கூட ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அந்த சிக்கனோட ஃப்ளேவரு, முட்டை எல்லாமே அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துடுங்க. ஒரு பாதி உள்ளி போட்டுவிடுங்க. உள்ளி போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு சிக்கன் கூட்டு. இந்த கூட்டில் பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி போட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டது தான். நம்ம வந்து சிக்கனோட குவான்டிட்டி இதில் வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். லைட்டாக ஃபோக் வச்சு லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுடுங்க. நீங்கள் வந்து நார்மல் நம்ம வீட்டில் சிக்கன் கூட்டு வைக்கும்போது இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் வந்து ஒரே ஒரு முட்டை தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து முட்டையோட குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த சிக்கனோட டேஸ்ட் வந்து நல்லா தெரியும். அதுக்காக தான் இப்போ ஒரு முட்டை போட்டாச்சு. இதில் வந்து நம்ம வந்து உப்பு எதுவுமே போட வேண்டாம். அந்த சிக்கன் கூட்டில் இருக்கக்கூடிய உப்பே வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா மிளகா வேணும்னா நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து போடலை. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் வச்சுட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃபஸ்ட்டு. இது இப்போ ஊற்றிக்கிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா சைடுமே நல்லா வந்து குக் ஆகி வரும். அப்படி இல்லைன்னா தீயை வந்து அதிகமாக வைக்கும்போது பார்த்திங்கன்னா கருகிற மாதிரி போயிடும். அதனால தான் இப்போ லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. மேலே வந்து கொஞ்சமாக மல்லிக்கீரை மட்டும் கட் பண்ணி போட்டுவிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெந்துட்டு திரும்பி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து திருப்பி போட்டுடுங்க. எனக்கே பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பிஞ்சு போச்சு. நான் அதை வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து திருப்பி போட்டாச்சு. அந்த ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிறதுக்காக திருப்பி திருப்பி போட்டு நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து எடுத்தாச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.